நிச்சயமாக தொழுவித்தல் அடங்கும். தொழுவிக்க கூடாது என்பதும் அதுல சேர்ந்துருது. அப்ப எப்படி அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறால தொழுவ தகுதி இல்லைன்னா தகுதி இல்லாத ஆளை பின்பற்றி நீங்க எப்படி தொழுவீங்க? அவர் தகுதி இல்லைன்னு அல்லாஹ் சொல்லிவிட்டான். தகுதி இல்லைங்கிற ஒரு ஆளை பின்பற்றி தொழக்கூடாது. அஜர்த்துன்னு 7 வருஷம் படிச்சிருக்கிறாரு. படிச்சுட்டு நம்மள்ட்ட வந்து சொல்றாரு, நீங்க அவுலியாட்ட கேளுங்கிறாரு, யாமோஹிதினு கூப்பிடுங்கிறாரு, நீங்க அங்க கேளுங்க ஒரு தருவார் பிள்ளைய தருவாருங்கிறாரு. இவர் எப்படி அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற இவர் எப்படி நம்ம இமாமா ஏத்துக்கிறது? இவருக்கு எப்படி அல்லாவே வேணான்னு வெறுக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு அல்லாஹ்வுடைய பள்ளியில போய் தொழுகை நடத்த என்ன ரைட் இருக்கு இவருக்கு? இவர் தான் வேற இடத்துக்கு நம்மளை போக சொல்றாரு. அல்லாஹ்வுடைய பள்ளியை அல்லாஹ் மட்டும் வணங்கணும் யார் சொல்கிறார்களோ அவங்க தான் அல்லாஹ்வுடைய பள்ளியில வந்து இமாமத்து செய்ய முடியும் என்கிற அடிப்படையில இந்த ஒரு தப்பு செஞ்சா பின்பற்றக்கூடாது. யாரை பின்பற்றக்கூடாது? இணை கற்பித்து விட்டால் அவரை இமாமா பின்பற்றக்கூடாது. தெளிவாக அல்லாஹ் சொல்லிட்ட காரணத்தினால அந்த மாதிரியான ஒரு அடிப்படையை நம்ம ஏத்துக்கிற கூடாது. அப்படி ஒருத்தர் இருந்தார்னா தனியா 2 பேரும் சேர்ந்து ஜமாத்தா தொழுதுக்கலாம். அந்த வாய்ப்பு இல்லைன்னா தனியா கூட தொழுதுட்டு போயிடலாம்.
நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கராமத்தில் ஒரு துவாவை திறந்த பொழுது நபி என்று அவருடைய இடத்தில் அவர்களுடைய கராமத்தை ரசூல் என்று சொல்கிறார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததை நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இப்ப நம்ம வந்து ஒரு தருவாங்க Quran Hadhees நம்ம சொல்றோம். எந்த ஒரு மேலதா இருந்தாலும் போலீஸா இருந்தாலும் போலீஸா இருந்தாலும் நம்ம முன்னாடி என்ன கேட்கறோம்னா அல்லாஹ் சொல்லி கேட்கிறான், இந்த எந்த சாமி அப்படின்னு இறைவன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிக்கிறோம். அப்ப அல்லாஹ் இருக்கிறார் நம்ம ஏற்றுக்கிறோம். இது எந்த அளவுக்கு கேட்டீங்கன்னா, இந்த தேசிய முஸ்லீம்களே அதை ஃபாலோ பண்ற மாதிரி ஆயிட்டாங்க. அப்ப இது ஒரு விதமான ஒரு வழிமுறையான வழி அப்படின்னு தோணுது. இதுக்கு உங்களுக்கு
அவர் என்ன கேட்கிறாருன்னா ரொம்ப அழகான ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஒரு Hadhees ஐ அவர் வந்து உங்களுக்கு நினைவுபடுத்துகிறார். அப்புறம் தான் கேள்வி கேட்கிறார். என்ன Hadhees சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூங்க செல்லும் பொழுது, படுக்கைக்கு செல்லும் பொழுது ஓதுறதுக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க ஒரு சஹாபிக்கு. அவர் அந்த துவாவை மனப்பாடம் பண்ணிக்கிறார். மனப்பாடம் பண்ணிட்டு திருப்பி ஒப்புவிக்கிறார். அந்த துவா ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த துவாவை மனப்பாடம் பண்ணிட்டு, நான் ஒழுங்கா மனப்பாடம் பண்ணிருக்கேனா பாருங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட திருப்பி அதை வந்து ஒப்பு வச்சு காட்டுறாரு. ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த துவாவுல ஒரு வாசகம் வருது. என்ன வருதுன்னு சொன்னா, படுக்க செல்லும் போது ஓதுற துவா. அந்த முழு துவா வேணும்னா துவாக்கள் தொகுப்புங்கிற புஸ்தகத்துல பாத்துக்கலாம். அந்த துவாவுல ஒரு வாசகம் வருது, ஆமன்து பி கிதாபி கல்லதி அன்சல்த ஒ நபியி கல்லதி அர்சல்த. இது ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்கறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்கறாங்க, ஆமன்து நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன், பி கிதாபி கல்லதி அன்சல்த நீ இறக்குன வேதத்தை Quran ஐ நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன், உ நபி கல்லதி அர்சல்த நீ வந்து அனுப்புன நபியை நான் என்ன செய்யறேன், நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த துவாவை சொல்லி கொடுக்குறாங்க. சொல்லி கொடுத்த உடனே இந்த மனப்பாடம் பண்ணார்ல, இவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்ததுல ஒரு சின்ன மாற்றம் பண்ணி சொல்றாரு. ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த துவாவை மனப்பாடம் பண்ணி திருப்பி சொல்லும் பொழுது இந்த நான் சொன்ன இந்த வாசகத்துல சின்ன சேஞ்ச் பண்றாரு. என்ன சேஞ்ச்? உன் நபிக்கல்லதி அர்சல்தன் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க. இவரு ரசூலிக்கல்லதி அர்சல்தன் மாத்துறாரு. அதை ரெண்டும் ஒண்ணுதான், நபின்றாலும் ஒண்ணுதான், ரசூல்னாலும் ஒண்ணுதான். நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்லுவோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படின்னு கூட சொல்லுவோம். நபியா அவங்க நபின்னு சொல்லுவோம், ரசூல்னு சொல்லுவோம். ரெண்டும் ஒரே அர்த்தத்தில் உள்ளதுதான். ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த வாசகம் என்ன? நபிக்க. இவர் ஒப்புவிக்கும் போது சொன்ன வாசகம் என்ன? ரசூலிக்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹ் இல்லை, அப்படி இல்லை. எப்படி இல்லை? ரசூலிக்கல்லதி அர்சல்தன்னு சொல்றிய, அது இல்ல. நபிக்கல்லதி அர்சல்த, நீ எப்படி சொல்லணும்? நான் சொன்னபடிதான் சொல்லணும்ன்றார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த Hadhees அவர் காட்டி என்ன கேட்கிறாருன்னா, ஒரு நபிக்கேங்கிற ஒரு வார்த்தையை ரசூலிக்கேன்னு மாத்துவதை கூட ரசூலுல்லாஹ் ஒத்துக்கிறலைய, நீங்க வந்து எல்லா காரியத்தையும் பிஸ்மில்லா சொல்லி தானே ஆரம்பிக்க சொல்லி மார்க்கத்துல இருக்குது, நீங்க எப்படி அல்லாஹ்வின் திருப்பெயரால் இப்படி போட்டிருக்கீங்கன்னு கேட்கிறாரு. அவர் கேள்வி என்ன தெரியுமா? உன் நபிக்கேன்னு சொன்னதை ரசூலிக்கேன்னு மாத்தினாரு, அதை ரசூலுல்லாஹ் வந்து ஒத்துக்கிறல, அது ஒரு சின்ன ஒரு சேஞ்ச ஒத்துக்கிறலங்கும் போது நீங்க என்ன செய்யறீங்க? நோட்டீஸ் அடிச்சாலும் போஸ்டர் அடிச்சாலும் பிஸ்மில்லான்னு போடாம அல்லாஹ்வின் திருப்பெயரால் தானே போடுறீங்க, அது ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. ஃபர்ஸ்ட் நம்ம விளங்கிக் கொள்ளணும், நோட்டீஸுகளுக்கோ போஸ்டர்களுக்கோ அதுல வந்து பிஸ்மில்லா என்று சொல்லி எழுத வேண்டும் என்பது முதல்ல சட்டம் கிடையாது. ஃபர்ஸ்ட் விளங்கிக்கணும். இந்த மாதிரி கடிதங்களுக்கு எழுதுவதற்கு தான் Hadhees ல ஆதாரம் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதின எந்த விஷயத்தை எழுதினாலும் அதுல பிஸ்மில்லா எழுதுவாங்க என்பதற்கு கூட நமக்கு ஆதாரம் கிடைக்கல. எது கிடைக்குது? தபால் எழுதும் பொழுது ஹெர்குலிஸ் மன்னருக்கு எழுதுனாங்க, கைசருக்கு எழுதுனாங்க, கிஸ்ராவுக்கு எழுதுனாங்க, சுலைமான் நபி அவங்க காலத்துல இருந்த ஒரு ராணிக்கு எழுதுனாங்க. அதுல எல்லாம் என்ன எழுதப்பட்டுச்சு? இன்னஹு மின் சுலைமான ஒ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுலைமான் எழுதி கொள்வது என்ற அந்த கடிதத்திலே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று இருந்தது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட மன்னர்களை Islam த்தை கூப்பிட்டு எழுதுவாங்கல்ல கடிதம், ராஜாக்களை எல்லாம், அதுல எழுதுனாங்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் மின் முஹம்மதின் இப்னி அப்துல்லாஹி இலா ஹிர்கல் அலீம் ரூம் அப்படின்னு அப்படிதான் அந்த கடிதம் எழுதுனாங்க. அப்ப கடிதத்தில் பிஸ்மில்லா எழுதுவதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தே தவிர எழுதுற கல்யாண பத்திரிகையிலையும் எழுதணும், போஸ்டர்லையும் எழுதணும், நோட்டீஸ்லையும் எழுதணும். அப்படிங்கிற மாதிரி எழுதுற அனைத்திலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுத வேண்டும் என்ற அடிப்படையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தரவே இல்லை. அதை போடணுங்கிறது மார்க்கத்தின் சுன்னத்து என்ற ஒரு வகையில் வராது. ஆனால் எந்த காரியத்தை சொன்னாலும் பிஸ்மில்லான்னு வாயினால சொல்லணுங்கிறதுக்கு இருக்கிறது. எந்த காரியத்தை செஞ்சாலும், சாப்பிட்டாலும் குடிச்சாலும் எழுதினாலும் ஒரு போஸ்டரே கொண்டு ஆர்டர் கொடுத்தாலும் பிஸ்மில்லான்னு கொடுத்துட்டு வர வேண்டியதுதான். பிஸ்மில்லாவை சொல்லி ஒரு காரியத்தை தோக்கணும்னு இருக்கே தவிர இதுல பிஸ்மில்லா அல்லாவின் பெயரால்னு போடணுமா, அப்படி மார்க்கத்தினுடைய ஒரு சுன்னத்தாண்டு கேட்டா அது சுன்னத்து கிடையாது. இதை விளங்கிக்கிறணும். கடிதத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிதம் இல்லாத வேற ஒரு இடத்துல என்ன செய்யல, பிஸ்மில்லா போட்டதாக நமக்கு வரவே இல்லை. Quran ல மட்டும்தான் என்ன வந்திருக்குது, கடிதம் இல்லாத ஒரு இடத்தில் பிஸ்மில்லா என்று சொன்னால் Quran ல ஒரு சூறாவுக்கும் மறு சூறாவுக்கும் வித்தியாசம் காட்டுற இடத்துல பிஸ்மில்லா வரும். அது கூட அவங்களா போட்டுக்கிட்டது கிடையாது. அல்லாஹ் தான் துவக்கத்துல பிஸ்மில்லா வைக்க சொன்னா அப்படின்னு என்ன இருக்குது, அதுக்கு ஆதாரம் இருக்கிறது. இந்த அடிப்படையில பிஸ்மில்லா என்பதையோ அல்லது அல்லாஹ்வின் திருப்பெயரால் என்பதையோ போஸ்டர்ல நோட்டீஸ்ல போடணும் என்பதை ஒரு சுன்னத்து என்ற அளவுக்கு அதை கொண்டு வந்தோமையானால் அது தவிர்க்க வேண்டிய விஷயம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் அபுசாலி, லால்பேட்டை. ஜக்காத் சம்பந்தப்பட்ட கேள்வி. விவசாயம் செய்யக்கூடியவர், சுய தொழில் செய்யக்கூடியவர், ஒரு அரசு ஊழியர், இவர் ஜக்காத்தை எப்படி பிரித்து கொடுக்கிறத விகிதாச்சார அடிப்படையில் விளக்கவும்.
அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஒரு விவசாயி எப்படி அவர் ஜக்காத்து கொடுக்கணும், ஒரு தொழில் செய்யறவர் எப்படி ஜக்காத்து கொடுக்கணும், ஒரு அரசு ஊழியர் எப்படி ஜக்காத்து கொடுக்கணும்னு அவர் கேட்கிறார். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தனி ஜக்காத்து இருக்கிறது. என்ன ஜக்காத்து? விளையிற பொருள் இருக்குல்ல, விவசாயம் என்று இருந்தால் விளையிற பொருளுக்கு தகுந்தவாறு என்ன செய்யணும், ஜக்காத்து கொடுக்கணும். அந்த விளையிறது ரெண்டாக பிரிக்கப்படுது மார்க்கத்துல. விவசாயத்துல விளையிற பொருள் இருக்குல்ல, அது இரு வகை இருக்கிறது. ஒரு வகை என்ன, நம்மளே தண்ணி பாய்ச்சி அதுக்கு ஆள் போட்டு அதுக்கு கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணக்கூடியதும் இருக்கிறது. மானாவாரியா உளுந்து பயர் மாதிரி முளைக்கக்கூடியதும் இருக்கிறது. அது அதிகமா ரிஸ்க் எடுக்காம மழை பெஞ்சி மழையில முளைக்கக்கூடிய பயிர்களும் இருக்கிறது. நம்ம தண்ணி பாய்ச்சி தான் முளைக்கக்கூடிய நெல் மாதிரியான பொருள்களும் இருக்கிறது. வானம் பொழிந்து நீங்க காசு செலவழிச்சு தண்ணி பாய்ச்சாம அந்த மழை பெஞ்சதுலயே உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு வகையான விவசாயத்திற்கு தனி ஜக்காத்து. நீங்க செலவழிச்சு விவசாயம் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு தனி ஜக்காத். எப்படி ஜக்காத்து? அதுல என்னன்னு கேட்டா உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுல 10ல 1 கொடுத்துடணும். இதுல செலவு பண்ணாம ஒரு கஷ்டப்படாம மழை பெஞ்சு உற்பத்தி ஆகுதுன்னு வைங்க, 100 மூட்டை வந்தா 10 மூட்டை என்ன பண்ணிருந்தேன் ஜக்காத்தா கொடுத்துடணும். அதிகமான பெர்சன்டேஜ் இது விவசாயத்துக்கு. 10% வந்து என்ன செய்யணும், ஜக்காத்தா கொடுத்துடணுங்க. எதுக்கு இது? இது செலவழிக்காம தரும் பொழுது கஷ்டப்பட்டு செலவழிக்கிறீங்களா 5%, 20ல 1. 5%னா 20 மூட்டைக்கு என்ன செய்யணும், ஒரு மூட்டை கொடுக்கணும். 100 மூட்டை இருந்தா 5 மூட்டை கொடுக்கணும். இது 100 மூட்டை இருந்தா 10 மூட்டை கொடுத்துடணும். ஜக்காத்துடைய அளவு என்னன்னு கேட்டா விவசாயத்தினுடைய வருமானத்திற்கு வந்து அதுக்கு அதுல வந்து இதுக்கெல்லாம் கிடையாது. அழுகிற பொருள் இருக்கு பாத்தீங்களா, தக்காளி, திராட்சை, இந்த மாதிரியான பொருள்கள் வந்து அதுல வராது. அழுகும் பொருள்கள் தவிர மற்ற பொருள்கள்ல வந்து உங்களுக்கு என்ன இருக்கு, 10% 5% ஜக்காத்து இருக்கிறது. இது தவிர மற்ற தொழில் வருமானமா இருந்தாலும் சரி.